செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆட்சீஸ்வரர் அருள் புரியும் அச்சுரப்பாக்கம் கிராமத்தில் ஸ்ரீ வஜ்ரகிரி மலையின் இந்த ஸ்ரீ வஜ்ரகிரி கிரிவல குழு ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வருடங்களாக மிக மிக சிறப்பாக பல்லாயிரம் மக்களை தன்னகத்தே கொண்டு எம்பெருமான் திருவருளாலே கிரிவல நிகழ்வு நமது மலையடிவாரத்தின் வஜ்ரகிரி மலையடிவாரத்தின் வழிவிடு விநாயகப் பெருமான் திருத்தலத்திலிருந்து கிரிவலக்குழு இந்த கிரிவலத்தினை தொடர்ந்து நடத்தி அன்னம் பாலித்து மிக மிக சிறப்பாக செய்து வருகின்றன. இந்த வஜ்ரகிரி வேலவனின் கிரிவல ஒவ்வொரு மாதமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்களெல்லாம் இதனால் நல்ல வளங்களையும் பலங்களையும் அடைந்து மகிழ்ச்சியாக கிரிவலத்தின் மகிமையினையும் பெருமையினையும் சொல்லுகின்றார்கள். இந்த வஜ்ரகிரி மலை என்பது திருவண்ணாமலையை போன்று பதினாலு கிலோமீட்டர் அந்த கிரிவலம், ஐந்து கிராமங்களை உள்ளடக்கிய மலை இது. இந்த மலைக்கே சின்ன திருவண்ணாமலை என்று ஒரு மாபெரும் சிறப்பு பெயர் இருக்கின்றன. திருவண்ணாமலையில் எப்படி யோகிகளும் மகான்களும் ஞானிகளும் சித்தர்களும் சூட்சமமாக உலா வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஞானிகள் மகான்கள் எல்லாம் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்திருந்திருக்கிறார்கள். அதே போன்று இங்கே சூட்சம தேகத்திலே பதினெட்டு சித்தர்களும் சப்த ரிஷிகளும் பல்வேறு மகான்களும் வாழ்வதாக ஐதீகம். இந்த மலையை கிரிவலம் வரும் பொழுது நிச்சயமாக மகான்களுடைய சித்தர்களுடைய ஞானிகளுடைய அருட்பார்வை, நேர்த்தி பார்வைன்னு சொல்லுவாங்க, அந்த அருட்பார்வை உறுதியாக கிடைக்கும். அதனால பல பிரச்சனைகளை நமக்கு தீரும். அதாவது நம்ம கர்மா வினைகளை குறைக்கணும் அப்படின்னா இந்த மலையை கிரிவலம் வந்தாலே நிச்சயமாக குறைக்கப்படும். ஈசன் நிச்சயமாக அருள்வான். ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானேன்னு இந்த ஆட்சீஸ்வரர் இந்த வஜ்ரகிரி முருகப்பெருமான் வஜ்ரகிரி மலையிலே எங்களையெல்லாம் ஆட்கொண்டு இத்தனை மகான்கள் ஒவ்வொரு மாதமும் வருகை தந்து இந்த மலையை கிரி பிரதட்சணத்தை துவக்கி வைத்து செல்கின்றோம். அதனால் நாங்கள் நல்ல வள நல்ல நிலையில் இருக்கிறோம். உண்மையிலே எங்கள் அனுபவத்தை நாங்கள் சொல்கிறோம். இங்கே வரவங்களும் நல்லா இருக்கிறாங்க. இந்த கிரிவல குழு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூச கிரிவலம். இது ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று சொல்லக்கூடிய வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் ஆடிய வள்ளல் பெருமான் முருகப்பெருமானை பாடிய கந்தகோட்டத்திலே ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும் என்று கந்தகோட்டத்திலே பாடினாரே வள்ளல் பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த தை மாதம். இந்த தை மாதத்துல பௌர்ணமியில இந்த கிரி பிரதட்சணம் நம்ம வரோம் சொன்னா பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் சுவாமி ஈர்ப்பார், வர முடியும். அப்படிப்பட்ட ஒரு மாதம்தான் மாதங்களிலே ஒரு புனிதமான மாதம் தை மாதம். இந்த கிரிவலம் இப்பொழுது இன்னும் சிறிது நேரத்திலே துவக்கப்பட இருக்கின்றன. எத்தனை மகான்கள் எத்தனை மகான்கள் இந்த ஞானபூமிகளை என்ற வண்ணம் இத்தனை உள்ளங்களும் இத்தனை மகான்களையும் சுவாமி வஜ்ரகிரி அந்த முருகப்பெருமான் அந்த ஈஸ்வரன் வஜ்ரகிரி ஈஸ்வரன் ஈர்த்து ஆட்கொண்டுள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம் ராம், அதாவது ஏடாக எதிர்வந்து நின்றால் எழுதுகோலாக ஆகி எழுதுக என்றால் என்ன நான் எழுதுவேன் என்றேன், ஸ்ரீராமன் என்னையே எழுதுக எழுதுக என்றான் என்ற வண்ணம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு பாருங்க அங்கே குடமுழுக்கு நடைபெற்றது. அயோத்தி மாநகரத்திலே ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ராமபிரான் மீண்டும் அரியணை ஏறினார். அந்த நிகழ்வுக்காக இந்த பாதுகை இங்கே வந்திருக்கு. இது அயோத்தி செல்ல இருக்கு. இந்த மாதம் வஜ்ரகிரி முருகப்பெருமானுடைய ஈஸ்வரனுடைய இந்த மலையடிவாரத்திலே இந்த கிரி பிரதர்சனத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கு. மீண்டும் இது அயோத்தி செல்ல இருக்கின்றன. இதை தரிசனம் பார்த்தாலே அயோத்தியை சென்ற பலனை அடையலாம். ஏனென்றால் நம்மெல்லாம் என்ன புண்ணியம் பண்ணமோ, நம்மெல்லாம் செய்த என்ன தவமோ, நம்ம வாழ்நாளில் ராமச்சந்திரமூர்த்திக்கு அயோத்தியில அற்புதமான முறையில் இந்த திருத்தலத்தை அமைத்து இந்த கும்பாபிஷேக வைபவத்தை நம்ம கண்டிருக்கிறோம். இதையெல்லாம் நம்ம என்ன புண்ணியம் பண்ணுமோ தெரியாது. ஏன்னா சொல்ல நான் வாழ்ந்த காலத்தில் இதை நடந்திருக்கு. ஐநூறு ஆண்டுகள் எத்தனை பேர் வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் அந்த ராமச்சந்திரமூர்த்திக்கு அங்கே நடந்திருக்கு. இந்த பாதுகை அங்கே செல்ல இருக்கின்றன.
இதெல்லாம் நம்ம என்ன தவம் செய்தோமோ என்ன புண்ணியம் செய்தோமோ இதெல்லாம் வந்திருக்கு. நன்றாக ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், வஜ்ரகிரியிலே கிரிவலம் வந்தால் வாழ்நாள் முத்தி. இதுவே பிறவி கிடையாது. பிறவி பிறப்பருக்கும் பெருமான் வஜ்ரகிரி ஈஸ்வரன்.
வேல்முருகனுக்கு.
அதே மாதிரி இந்த வஜ்ரகிரியில இன்னொரு சிறப்பு நடக்க இருக்கு. இந்த பாதுகை அயோத்திக்கு போகும்போது போறதுக்கு முன்னாடி அங்க ராமச்சந்திரமூர்த்தி அரியணை ஏறி அமர்ந்திருக்காரு. இங்க சீதா பிராட்டி ராமபிரானுக்கு திருக்கல்யாணம், சீதா கல்யாண வைபவம் நடைபெற போகுது நம்ம வஜ்ரகிரியில நடைபெற்று அச்சுரப்பாத்துல சீதா கல்யாணம், சீதா கல்யாண வைபோகமே ஸ்ரீராமா கல்யாண வைபோகமே. இதெல்லாம் நம்ம என்ன புண்ணியம் பண்ணமோ என்னைக்கு நடக்குதோ இத்தனை உள்ளங்களும் அந்த நிகழ்ச்சிக்கு வரணும். ஏன்னா ஒரு தெய்வத்துக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கறதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணாதான் அந்த மண்ணில் அந்த நேரத்தில் இருக்க முடியும். இன்னைக்கு பாதுகை வந்திருக்கு, திருக்கல்யாணம் நடைபெற போகுது. திருக்கல்யாணம் முடிச்சு இந்த பாதுகை அயோத்தி அயோத்திக்கு செல்ல போகுது. இந்த வஜ்ரகிரியில ஒரு சிறப்பு என்னன்னா, திருவண்ணாமலையில கூட இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, பைரவர் பைரவர் வந்து அலங்காரம் செய்வித்து ஒவ்வொரு மாதமும் பைரவர் கிரிவலம் வர பைரவரோடு மக்கள் அனைவரும் பக்தர்கள் அனைவரும் அலைகடலென திரண்டு பைரவர் அருட்பார்வையின் முன்பு இந்த கிரிவலம் வர்றது தான் இங்க சிறப்பு. அதே மாதிரி திருவண்ணாமலையில மலையே சிவனாய் சிவனே மலையாய் இருந்தாலும் அந்த மலைக்கு மேல சிவன் இல்லை, கீழே தான் சிவன் அடிவாரத்துல தான் குடிகொண்டிருக்கிறார். ஆனா வஜ்ரகிரி மலையில மலை மேலே எம்பெருமான் குடிகொண்டிருக்கின்றார். இது ஒரு சிறப்பு. அடுத்தபடியாக இந்த அயோத்தி மாநகரில காலம் காலமாக போராடி மிக அற்புதமான முறையில இந்த திருக்கோயிலை அமைத்த, அதாவது தஞ்சை பெரிய கோயிலை கட்டியது யாருன்னா ராஜராஜ சோழன் என்று பறைச்சாற்றுகின்றோம். அதுபோன்று இன்னைக்கு அயோத்தியில ஒரு ராமச்சந்திர மூர்த்திக்கு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய பெருமை அந்த ராஜராஜ ஸ்ரீ மோடிஜி அவர்களை தான் சாரும். அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு சிரஞ்சீவியாக மீண்டும் மீண்டும் ஆட்சி அரியணை ஏறி வாழணும்னு சொல்லி அந்த என் ராமச்சந்திரமூர்த்தியினுடைய திருவடியை வணங்கி வஜ்ரகிரி கிரி கிரிவல குழு சார்பாக பிரார்த்திக்கின்றேன். மோடிஜி அவர்கள் பல்லாண்டு வாழணும் சீதாராமனுடைய திருவருளாலே என்று வாழ்த்துகின்றேன்.